ஹாருத் மாருத் மலக்கு இல்ல ஷைத்தான் தான் நீங்க சொல்றீங்க. அது எப்படி வந்துட்டு அவங்க மலக்கு இல்லைன்னு கூட நிரூபிக்கலாம். ஆனா வந்துட்டு எப்படி நீங்க சைத்தான் சொல்றீங்க சொல்றீங்கன்றது எனக்கு தெரியணும். அதுக்கு அடுத்த வசனத்துல வந்துட்டு அல- வந்துட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா வந்துட்டு அந்த வசனத்தை வச்சு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சகோதரருடைய கேள்வி என்னன்னா, குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமானுடைய ஆட்சி காலத்துல ஷைத்தான் கற்றுக் கொடுத்ததை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீன் அலா முல்கி சுலைமான் ஒமா கஃபர சுலைமான், சுலைமான் நிராகரிக்கிறவர் இல்லை, வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு, என்றாலும் ஷைத்தான்கள் இறைவனை மறுக்கிறார்கள். யு அல்லிமூன நாஸ சிஹர, சூனியத்தை கற்றுத் தருகிறார்கள். ஒமா உன்சில அலல் மலக்கைனி பி பாபில ஹாரூத் வ மாரூத், அந்த இரண்டு மலக்குகள் மீது இது இறக்கப்படவும் இல்லை அப்படின்னு குர்ஆன்ல சொல்லிட்டான். பின்னாடி பி பாபில ஹாரூத் வ மாரூத் ஒமா அல்லிமானி, பாபில் நகரத்தில் உள்ள ஹாரூத் மாரூத் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி செய்தி வருது. இந்த வசனத்துல அவருடைய கேள்வி என்னன்னா, ஹாரூத் மாரூத்னு வருது, அதுல வந்து மலக்குகள் அப்படின்ற வாசகமும் வருது. பெரும்பாலான மொழிபெயர்ப்புகளை எடுத்து பார்த்தால் இந்த ஹாரூத்தும் மாரூத்தும் மலக்குகள் அப்படின்னு தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நீங்க ஷைத்தான்கள்னு சொல்றீங்கள, அது எப்படி? இவங்க வந்து ஷைத்தான் சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? இந்த ரெண்டு மலக்குன்னு சொல்றது யாரு அப்படின்றத கேட்கிறார். அதுல ஒரு இலக்கண மேட்ரு தான், கிராமர், அதாவது மொழிபெயர்க்கக்கூடியதுல ஏற்பட்ட சிக்கல் தானே ஒழிய மற்றபடி தத்துவார்த்த ரீதியாக ஒரு பெரிய பிரச்சனை அங்க இல்ல. மொழிபெயர்க்கிறதுல என்ன அப்படின்னா, அதுல வாசகம் வருது, ஒமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த இரண்டு மலக்குகளின் மீது இறக்கப்படவில்லை, அந்த இரண்டு மலக்குகள் மீது இறக்கப்படவில்லை, இது ஒரு வாசகம். அதுக்கு அப்புறம் வருது பாபில் நகரத்து ஹாரூத் மாரூத்தும், அந்த ரெண்டு மலக்கு மேல இறக்கப்படல, பின்னாடி ஹாரூத் மாரூத்துன்னு ரெண்டு பேர் வருது. அந்த ரெண்டு மலக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பேர் எங்க இருக்கணும்? சாதாரண தமிழ் மொழியில் பேசுவோமே, அந்த ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த அப்துல் காதரும் அப்துல் ரஹ்மானும் அவனும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்படின்னு பின்னாடி பேசணும்னு வச்சுக்குவோம். இந்த அப்துல் காதரையும் அப்துல் ரஹ்மானையும் அந்த ரெண்டு பேரும் குறிக்குமா, அல்லது முன்னாடி பேசப்பட்ட வேற யாராவது பத்தி குறிக்குமா? அந்தங்கிற வார்த்தையை எப்பவும் பயன்படுத்துவோம். ஏற்கனவே ஒருத்தர் பத்தி பேசிட்டு வருவோம். அவர் ராமசாமி வந்தாரியா, வந்தவர் நேரா கடைக்குள்ள போனாரு, அவரு சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த ஆள் நேரம் அந்த பக்கம் திரும்பிட்டாருமோ. அந்த ஆளுங்கிறது இந்த இந்த இடத்துல எதுக்கு குறிப்பிடுறோம்? ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒருத்தரை குறிக்கும் பொழுதுதான் அந்த அவரு அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். இங்க அல்லாத மலக்குங்கிற இடத்துல அல் மலக்கைனி அலிஃப்லாமு இருக்குது. இந்த அலிஃப்லாமுக்கு அரபி மொழியில என்ன பொருள் வரும்னா, ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்றை குறித்து சொல்வதற்கு தான் அல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனா நம்ம ஆட்கள் பொருள் தெரியாம எதுக்கெல்லாம பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஹாஜி அல் ஹாஜி, ஹாஜினா ஒரு ஹஜ்ஜி செஞ்சவரா, அல் ஹாஜினா ரெண்டு ஹஜ்ஜி செஞ்சவரா. அப்ப ரெண்டு மூணு ஹஜ்ஜி செஞ்சுட்டாருன்னா அல் அல் ஹாஜின்னு விடுற வேண்டியதான். இது இப்படி இல்லை, அந்தன்றது குறிப்பிடுறதுக்கு அந்த அல்லுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த அடிப்படையில அல்லாஹ் வந்து அந்த ரெண்டு மலக்குகள் மீது இறக்கப்படலைங்கிறான். அப்ப அந்த ரெண்டு மலக்கு சம்பந்தம் முன்னாடி பேசியிருக்கான்னு விளங்கு. முன்னாடி வசனத்தை எடுத்து பார்த்தா முன்னாடி ஜிப்ரீலை பத்தி பேசுறான், மீகாயில பத்தி பேசுறான். மங்கான அதுவல் இல்லாயி ஜிப்ரீல ஓ மீகால ஃபைன்னல்லாஹ் அதுவல் காஃபிரீன். யார் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் விரோதியாக இருக்கிறாரோ அவர் வந்து ஃபைன்னல்லாஹ் அதுவல், அப்படிப்பட்ட காபிர்களுக்கு அல்லாஹ் விரோதியாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த ரெண்டு பேரை பத்தி தான் இது பேசுது. மத்தவங்க வந்து சரியான புரிதல் இல்லாம மொழி இலக்கணத்தை சரியான முறையில அறிந்து கொள்ளாதனுடைய விளைவாக அவங்க ஒரு தப்பான விதத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இலக்கண அடிப்படையில அது தவறு. ரெண்டாவது, உங்களை ஷைத்தான் எப்படி சொல்றீங்கன்னு கேட்கிறாரு. மேல அந்த ஹாருத் மாருத் பத்தி பேசும்போது ரெண்டு ஷைத்தான்கள் கற்றுக் கொடுத்தார்களே இவர். அல்லிமானி செய் மேல சொல்லிவிட்டான், ஷைத்தான்கள் தான் கற்றுத் தந்தார்கள். வத்தபாவுமா தத்துலு ஷியாத்தீன் அலா முல்கி சுலைமான். சுலைமானுடைய ஆட்சி காலத்துல ஷைத்தான்கள் ஓதியதை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஷைத்தான் எல்லாம் பேசிவிட்டான். ரெண்டு அடுத்த வசனத்துல பேசுறான் அல்லிமானி, அந்த ரெண்டு பேரும் கத்துக் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு பேத்துக்கு அடுத்துதான் இந்த வார்த்தை வருது, ஹாருத் மாருத்துங்கிற வார்த்தை. அந்த வசனத்திலே சைத்தான்ற இடம்பெறுது. அந்த சைத்தானை குறிக்கிறதுக்கு தான் வந்து ஹாருத் மாருத்துங்கிற பெயர் பயன்படுத்தப்படுதுங்கிறது அந்த வசனத்திலிருந்து விளங்கக்கூடிய.